Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனத்தை வாசித்தால் அங்கே ஒரு சம்பவம் இருக்கிறது. எலிசாவின் காலத்திலே எலிசாவுக்கு கீழ் இருந்த சில தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி சொன்னார்கள், நாங்கள் உம்மோடு கூட இருக்கிற இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறபடியினாலே நாங்கள் எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடு ஒரு கூடாரம் மாதிரி போட்டுக்கலாமா? நாங்கள் உத்திரத்தை வெட்டி ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க எங்களுக்கு இடம் உண்டாக்கட்டுமா என்று கேட்ட பொழுது எலிசா சொன்னார், தாராளமாக போங்க அப்படின்னு சொல்றார். ஓகே, நீங்கள் போகலாம் என்று அனுமதி கேட்குறாங்க. அவர் தாராளமாக போங்கன்னு சொல்றாரு. அதில் ஒருத்தன் மட்டும் சொல்றாரு, அவர்களில் ஒருவன், மூன்றாம் வசனத்தில் அவர்களில் ஒருவன், நீர் தயவு செய்து உமது அடியாரோட கூட வர வேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொன்னான் என்று சொல்லப்பட்டிருக்கு. எலிசா ஒரு பெரிய மனுஷன், எலியாவே ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன், தேவன் மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டவன். அந்த எலியாவினுடைய அபிஷேகத்தை ரெண்டு மடங்காய் வாங்கி வல்லமையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு தேவ மனுஷனை பார்த்து அவர்களுக்கு கீழே இருக்கிறதான ஒரு ஜூனியர் தீர்க்கதரிசி எங்க கூட நீங்களும் வரணும் அப்படின்னு கேட்ட உடனே அவ்வளோ பெரிய மனுஷன் மனப்பூர்வமா நான் வரேன்னு சொல்லிட்டார். பல நேரங்கள்ல நம்ம சில உதவிகளை ஆண்டவர்கிட்ட கேட்காம இருக்கிறோம். சில இடத்துல ஆண்டவரை நம்ம அழைக்காம இருக்கிறோம். அவர் வருவாரா அல்லது செய்வாரா அல்லது இதை தருவாரா அப்படிங்கிற கலக்கத்திலேயே இதெல்லாம் போட்டு எதுக்கு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு, இதுக்கெல்லாம் எதுக்கு அவரை தேடிக்கிட்டு அப்படின்னு நினைச்சு விட்டுறோம். ஆனா பாருங்க, அவன் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் எங்க கூட வாங்களே, யாருமே கூப்பிடல, அவன் மட்டும் கூப்பிடுறான். நீங்க எங்க கூட வாங்கலேன்னு சொன்ன உடனே, ஓ நானும் வருகிறேன் என்று சொல்லி உடனே கிளம்பிட்டார். பாருங்க, எனக்கு இதை வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நாமும் எங்க போனாலும் நாம் தேவனுடைய பிரசன்னத்தை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் கடைக்கு போறோமா, ஊழியத்துக்கு போறோமா, வேலைக்கு போறோமா, இல்லை குடும்பமாக எங்கேயோ போறோமா, வீட்டிலேருந்து ஜெபம் பண்ணும்போது இயேசுவே நீங்க எங்க கூட வாங்க, நீங்க எங்க கூட கண்டிப்பா இருக்கணும், உங்க பிரசன்னம் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அவரை நீங்கள் அழைத்து கொண்டு போங்கள். போகிற இடமெல்லாம் நீர் எங்களோடு வாரும் என்று சொல்லி பாருங்க, அவர் உங்க கூடவே வருவார். இங்க போனனால என்ன நடந்தது? இவர்கள் மோ இந்த இவர் இந்த ஜனங்களோடு கூட அவர்கள் வேலை செய்கிற வேலை செய்ய போகிற அந்த இடத்துக்கு இவரும் எலிசாவும் போயிருக்கிறார். போன இடத்துல ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது என்று வாசிக்கிறோம். அதற்கு ஐயோ அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது தண்ணியில விழுந்துருச்சே, அது இரவலாக வாங்கப்பட்டதே அப்படின்னு சொல்றான். உடனே தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்தை காண்பித்த பொழுது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பு கோடாரியை மிதக்க பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அப்பொழுது அவன் அதை எடுத்துக்கொண்டான், சந்தோஷமா எடுத்துக்கொண்டான் என்று வாசிக்கிறோம். பாருங்க, அந்த இடத்துல தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவை கூட்டிட்டு போனதுனால அவனுக்கு ஒரு பெரிய ஆபத்து நேர்ந்தது. கோடரி, அதாவது வேறொருவனிடத்தில் வாங்கி கொண்டு வந்த கோடரி, அது அவனுடைய தொழிலுக்குரியதாக இருந்திருக்கலாம். ஒரு விறகு வெட்டிக்கு முக்கியமானது கோடரி. அதை கொஞ்சம் கொடுப்பான்னு அவை கொடுக்க ரொம்ப யோசித்திருப்பார். ஐயோ, நீங்க இதை இதனுடைய கூர்மை இழந்துடக்கூடாது, இதை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணி கொடுத்துருப்பாருன்னு வைங்களேன். இப்போ அது தண்ணிக்குள்ள விழுந்துட்டோன்னே இவனுக்கு பயம், ஐயோ திருப்பி கொடுக்கணுமே, எப்படி செய்ய, இந்த ஆபத்திலிருந்து யார் என்னை காப்பாற்றுவான்னு. தேவனுடைய மனுஷனிடத்துல போய் சொல்றாரு, ஐயோ தேவனுடைய மனுஷனே அது விழுந்துட்டுன்னு சொன்ன உடனே தேவனுடைய மனுஷன் உடனே ஒரு கொம்பை அந்த இடத்துல வெட்டி போட்டு கோடரியை மிதக்க பண்ணினார். ஆ கிடைக்காமல் போகுமோ என்று இருந்த, இது தொலைந்து போகுமோ என்று இருந்த, இதன் மூலம் என் பெயர் கெட்டு போய் விடுமோ, இதன் மூலம் எனக்கு அவமானம் வந்து விடுமோ, நான் அந்த நபரிடத்துல போய் கூனி குறுகி நிற்க வேண்டுமோ என்ற நிலையை தேவனுடைய மனுஷன் கூட இருந்தபடியினாலே அதை சால்வ் பண்ணிவிட்டார் என்று நாம் இந்த இடத்துல வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு ஆபத்து எப்பொழுது வேண்டுமானும் நேரிடலாம். எங்கே நமக்கு என்ன பிரச்சனைகள் வேண்டுமானாலும் வரலாம். சாத்தான் நமக்கு எங்கெங்கே நம்ம சிக்க வைக்கிறனாலும் பிளான் பண்ணலாம். ஆனா நம்ம கூட ஆண்டவர் இருந்தார்னா நம்மளை அற்புதமாய் தப்பு வைப்பார். எனவே நீங்கள் போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடுங்கள். அவரை உங்க கூடவே வச்சுக்கொள்ளுங்க. அவரை உங்க கூடவே கூட்டிட்டு போங்க. அவர்கிட்ட அவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா நான் ஊழியத்துக்கு போறேன், என் கூட வாங்க. ஏசப்பா நான் பஜாருக்கு போறேன், என் கூட வாங்க. ஏசப்பா நான் வேலைக்கு போறேன், என் கூட வாங்க. கூடவே கூட்டிட்டு போங்க. உங்களை எல்லா ஆபத்துக்கும், எல்லா சூழ்ச்சிக்கும், எல்லா கண்ணிகளுக்கும் உங்களை விலக்கி உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவையும் கூட கூட்டிட்டு போனதுனால அவங்களுக்கு நேர்பட் அவர் அவர்களில் ஒருவனுக்கு நேரிட்ட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கினது போல, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இனிமேல் இயேசுவை முக்கியப்படுத்த, இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, எந்த சூழ்நிலைமையிலும் உம்மை அந்த இடத்துல முன்னிறுத்த நீர் அவர்களுக்கு உதவி செய்யும். இதன் மூலம் நன்மை அடையட்டும், உதவிகளை பெற்றுக்கொள்ளட்டும், பாதுகாக்கப்படட்டும். இந்த நாள் முழுவதும் தீமைக்கெல்லாம் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.